வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேனென்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரம் 29வது வசனம். இது நடக்கும்போது நீங்கள் விசுவாசிக்கும்படியாக நடப்பதற்கு முன்னமே இதை உங்களுக்கு சொன்னேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட சீஷர்களை தம்மிடத்தில் வரவழைத்து அநேக காரியங்களை அவர்களுக்கு தெரிவித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாருடைய கால்களை கழுவி தம்முடைய சரீரத்துக்கு அடையாளமாக அப்பத்தையும் தாம் சிந்த போகிற இரத்தத்திற்கு அடையாளமாக ரசத்தையும் கொடுத்து விட்டு அநேக காரியங்களை பேசுகிறார். பேசிவிட்டு சொல்லுகிற வார்த்தை, இது நடக்கும், இது நடக்கும். நடக்கும்போது நீங்கள் விசுவாசிக்கும்படியாக நடப்பதற்கு முன்னமே இதை உங்களுக்கு சொன்னேன். இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு இந்த வார்த்தையை முன்வைத்து நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். தேவன் சொன்ன காரியங்கள் எல்லாமே நடக்கும். தேவன் எல்லாவற்றையும் நடப்பதற்கு முன்னமே சொல்லுகிறார், சொல்லி செய்கிறார். நம் தேவன் எல்லாவற்றையும் அறிகிறவர், எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறவர். நம்முடைய காரியங்களை எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது கர்த்தர் தான். ஏன்? மேலே பார்க்கிற வானம், அதிலே உள்ள காரியங்கள், பூமி, பூமியிலே உள்ள காரியங்கள் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது கர்த்தர். எனவே எல்லா காலங்களும் அவருடைய கரத்தில் இருக்கிறது. எல்லாவற்றையும் பார்க்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்திலே ஆதி நாட்கள் துவங்கி இந்த உலகத்தின் கடைசி நாள் வரை என்னென்ன சம்பவிக்கும் என எல்லாவற்றையும் அவர் அறிந்து சொல்லி இருக்கிறார். இன்று என்ன நடக்கிறது, அன்று அவர் என்ன சொன்னாரோ அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.
நாம் பார்க்கிற கொள்ளை நோயாகட்டும், எந்த ஒரு காரியமாகட்டும், ஏற்கனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதெல்லாம் சொல்லி இருக்கிறார். வேதத்துல எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. எனவேதான் காலத்துக்கேற்றாற் போல வேதத்தை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரவில்லை. மற்ற எல்லா காரியங்களை பார்த்தால் தெரியும், எல்லாவற்றையும் மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் மாறவில்லை. ஏன் மாறவில்லை? இது பழைய காரியங்களை மாத்திரம் எடுத்து சொல்லப்பட்ட புத்தகம் அல்ல. இன்று நடக்கிற காரியம், இனி நடக்க போகிற காரியம், எல்லாவற்றையும் அறிந்து எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறவர். அவர் எதையுமே தற்செயலாய் செய்வதில்லை. எல்லாவற்றையும் நிர்ணயித்து அதை முன்னறிவித்து தான் செய்கிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, அதே போலதான் உங்களுக்கு தேவன் என்னென்ன செய்ய வேண்டும் என்று அவர் தீர்மானித்திருக்கிறாரோ அதை செய்வதற்கு முன்னமே அதையெல்லாம் உங்களுக்கு தேவன் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தைகள் அது நிச்சயம் நடக்கும். அது நிச்சயம் நடக்கும் என்பதின் அடையாளம் தான் அந்த வார்த்தையை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அது நடப்பதற்கு முன்னமே நான் உங்களுக்கு சொன்னேன். ஏசாயா 44வது அதிகாரம் 7வது வசனத்திலே தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் கேட்கிற ஒரு காரியம், என்னை போல எதையாகிலும் வரவழைத்து இன்னின்னதை முன்னறிவித்து எனக்கு முன்னே வரிசையாக நிறுத்தத்தக்கவன் யார்? என்னை போல எதையாகிலும் முன்னறிவித்து அதை வரிசையாய் வரவழைத்து நிறுத்தத்தக்க யாருக்கு முடியும் என்று கர்த்தர் கேட்கிறார். யாருக்குமே முடியாது. அவர் என்னென்ன சொன்னாரோ அது எல்லாவற்றையும் நடப்பித்து கொண்டிருக்கிறார். அதே போல நம்முடைய வாழ்க்கையை குறித்து உலகம் ஆயிரம் பேசட்டும், அதை குறித்து கலங்க வேண்டாம். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அதை பாருங்கள், அதை கேளுங்கள், அதன்படிதான் நடக்கிறது, அதன்படியே நடக்கும். எல்லாவற்றையும் நடந்த பிறகு சொல்லுகிறவர் அல்ல, நடப்பதற்கு நடப்பிப்பதற்கு முன்னமே சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி செய்து உங்களை சாட்சியாய் நிறுத்துவாராக. ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள தேவனே, எல்லாவற்றையும் நிர்ணயித்து செய்கிறவரே, எல்லாவற்றையும் நடப்பிப்பதற்கு முன்னமே சொல்லுகிறவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம். நாங்கள் நம்புகிறோம், நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் எங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் நிச்சயம் செய்வீர். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் வார்த்தையை பிடித்து கொண்டு இது நடக்குமா என்கிற ஏக்கத்தோடு காத்திருக்கிறார்களோ அவர்களோடு கர்த்தர் பேசி இருக்கிற தயவுக்காக நன்றி. சாட்சியாய் நிறுத்தும். உம்முடைய நாமத்துக்கு மகிமை வரப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.